இன்னொரு தடவை. அப்பா, அந்த வானத்துல இருக்கக்கூடிய தேவர்கள் கூட இங்க வந்து பொங்கலோ பொங்கல் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே பொங்கல் சாப்பிடக்கூடிய நேரத்துக்கு வந்துட்டோம், அப்படிதானே? சரி, நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்த SRM முத்தமிழ் பள்ளியினுடைய தலைவர், செயலாளர், நிர்வாக உறுப்பினர்கள், அவங்களுடைய துணைவியார்கள், நம் முதல்வர், துணை முதல்வர் இருபால் ஆசிரியர்களுக்கும், மாணவர்கள் அருமையா அட்டகாசமா டான்ஸ் ஆடி அருமையா ப்ரோக்ராம் பண்ணவங்க எல்லாருக்குமே காலை வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். ஒவ்வொரு நிகழ்ச்சிக்குமே உண்மையிலேயே சொல்ல போனாக்க நம்ம வீட்டுல கொண்டாடுற பொங்கலை விட ரொம்ப என்ஜாய் பண்ணி கொண்டாடணும், அப்படிதானே? ரொம்ப சந்தோஷம். உலகத்திலேயே ஒரு நிமிஷம் நல்லா கவனிக்கலாமா? உலகத்திலேயே மிக சிறந்த இனம் எந்த இனம்? தமிழன். யாரு? தமிழன் தான். சொல்லுங்க. Very good. இந்த இனத்தினுடைய ஒரு சிறப்பான ஒரு பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் எது? வேட்டி சட்டை. எது? பெண்கள் கட்டுறது சேலை. என்னது? Very good. இப்படி வேட்டி சட்டையோட சேலையோட வருகை தந்த எல்லாருக்குமே இன்னொரு தடவை பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. Very good. இதுல உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல விரும்புறேன். அது என்ன தெரியுமா? எப்பயுமே காந்தம் இருக்குல்ல, அந்த காந்தத்துல இரும்ப சேர்த்தோம்னா அதுக்கும் காந்தத்தன்மை வந்துடும், அப்படிதானே? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பண்பாட்டிலேயே எந்த பண்பாடு சிறந்த பண்பாடு? தமிழனோட பண்பாடு. வேட்டி சட்டை சேலை. வேட்டி சட்டை. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனுஷனும் சேலை தான் கட்டுறதுக்கு இன்னைக்கு பெண்கள் எல்லாமே விருப்பப்படுறாங்க. வேட்டி சட்டையை விட ஒரு சிறந்த பண்பாடு எதுவுமே கிடையாது. அதே போல நம்ம காந்தம் மாதிரி இருந்து நம்ம பண்பாட்டை இந்த உலகம் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக நாம் உழைக்க வேண்டும். இந்த உலகத்திலேயே லாஸ்ட் இயர் கூட, போன வருஷம் கூட ஆஸ்திரேலியாவுல தமிழை தேசிய மொழியா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகளிலேயே இந்திய மண்ணை தாண்டி போய் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மொழி தமிழ் மட்டும்தான்.